வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவை பார்க்கலாம். tamil சினிமாவோட ஒரு பழம்பெரும் tamil நடிகை மறைந்த செய்தி தான் வெளியே இருக்குது. தமிழில் நூற்றுக்கணக்கான திரைப்படங்களில் எம்ஜிஆர், சிவாஜின்னு பல ஹீரோக்களோட ஹீரோயினாக நடித்தவங்க தான் saroja Devi அம்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் திருமணம்ன்ற திரைப்படத்தில் அறிமுகமாகி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான திரைப்படங்களில் லீட் ஹீரோயினாக saroja Devi அம்மா அவங்க நடிச்சிருக்காங்க. tamil மட்டும் இல்லாமல் கன்னடம், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தின்னு எல்லாவித மொழி திரைப்படங்கள்லையுமே saroja Devi அம்மா அவங்க நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் அவங்க இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பெங்களூரில் பிறந்த saroja Devi அம்மா தன்னோட எண்பத்தி ஏழாவது வயதில் வயதில் இப்போது வயது முதிர்வு காரணமாக மறைந்த செய்தி வெளியாக இருக்குது. saroja Devi அம்மா கடைசியாக சூர்யா நடிப்பில் ஆதவன் திரைப்படத்தில் தான் ராஜலட்சுமின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க சினிமாவில் நடிக்கிறதையே முழுசாகவே தவிர்த்துட்டாங்கன்னு சொல்லலாம். வயது மூப்பு காரணமாக தான் இவங்க மறைந்ததாக சொல்லப்படுது. இவங்களோட மறைவுக்கு இப்போது பலருமே தங்களோட அஞ்சலிகளை செலுத்திட்டு வராங்க. திரைப்பிரபலங்கள் பலருமே நேர்லேயே போய் அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. tamil சினிமாவோட ஒரு ஆகச்சிறந்த சினிமா சிகரமாக இருந்த saroja Devi அம்மா அவங்களோட மறைவுக்கு எங்களோட அஞ்சலிகளை செலுத்திக்கிறோம். இதே போல் அவங்களோட குடும்பத்திற்குமே எங்களோட ஆறுதல்களை இங்கே சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.